வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர், மக்கள் விரும்பும் முதல்வர், வெற்றி வேட்பாளர், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்களின் தலைமையில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு வரலாற்றில் சிறப்புமிக்க 2026 சட்டமன்ற தேர்தலில் வரலாறு காணாத மாபெரும் வெற்றி பெற ஜனநாயக முஸ்லிம் கட்சி சார்பாக வாழ்த்துக்கள். இவன் ஜனநாயக முஸ்லிம் மக்கள் கட்சி.
திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அண்ணா ஸ்டேடியம் ரவுண்டானாவிலிருந்து டிவிஎஸ் டோல்கேட் வரை அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு கலைஞர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், கல்வியே ஆயுதம் கழகமே கேடயம் என்ற பெரியார், அண்ணா, கலைஞர் வகுத்த பாதையில் முதல்வர் வழிகாட்டுதலுடன் திமுக கொள்கைகளை உறுதியாக பின்பற்றி 2026 தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்க திமுக உறுதி எடுத்துள்ளது என கூறினார்.
பாசிச சக்திகளுக்கு நாங்கள் என்றும் எதற்கும் பணியாமல் கருப்பு சிவப்பு என்கின்ற கழகத்தினுடைய கொள்கை கொடியை உயர்த்தி பிடிப்பதற்கான உறுதியேற்கின்ற ஒரு நாளாகவும், வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகமே ஆட்சி பொறுப்புக்கு வரும் என்பதை உறுதியேற்கின்ற அளவிற்கு வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுக்கான ஒரு உறுதிமொழியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கின்றது. ஆக அந்த வகையில் இன்றைக்கு பொருளாதார வளர்ச்சியில் இரட்டை இலக்கை எட்டியிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய தலைமையில் இயங்குகின்ற இந்த அரசாங்கம் என்பது இன்னும் வருங்காலத்தில் ஒட்டுமொத்தமாக எப்படி இப்போ இந்தியாவில் நம்பர் 1 மாநிலமாக இருக்கின்றதோ, ஒட்டுமொத்தமாக உலகமே முன்னுதாரணமாக பார்க்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு மாறும் என்பது அனைவரும் அறிந்ததாக நாங்கள் பார்க்கிறோம்.
சார், உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற பேரை வந்து பயன்படுத்தலாம் நீதிமன்றம் சொல்லிருக்கு, அதை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு திட்டத்துக்கு வந்து பெயர் முக்கியமாக, அதனால் மக்கள் பயன்பெற போகிறது முக்கியமாக என்பது கூட தெரியாமல் எதற்கெடுத்தாலும் உடனடியாக அது சார்ந்து நாம் வந்து ஒரு வழக்கு தொடரணும், வழக்கு தொடரணும். உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறது இன்றைக்கி பொதுமக்கள் அனைவரும் வந்து ஒரே இடத்துல 14 வகையான துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளை சந்தித்து உடனடியாக அதற்கான தீர்வை கண்டுகிட்டு போகும் பொழுது, என்னப்பா இப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா தொடர்ந்து 2026 மட்டுமல்ல 31ல இவங்க தான் வருவாங்க போல இருப்பாங்கிற அளவிற்கு ஒரு நேரோ மைண்டடாக ரொம்ப ரொம்ப அவசர அவசரமாக போய் ஒரு வழக்கை தொடரும்போது இன்றைக்கி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது? இருக்கிற நீதிமன்றத்தை உங்களுடைய அரசியல் களமாக நீங்கள் மாற்றி காட்டாதீங்க என்று சொன்னது மட்டுமல்ல, யார் வழக்கு தொடர்ந்தாரோ அவருக்கு 10 லட்சம் ரூபாய் அபராதத்தை இன்றைக்கி விலை கொடுத்துருக்குறாங்கப்பா. ஆக இப்படி மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்கள் ஒரு பக்கம் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள்.
மக்கள் எப்படி போனால் எங்களுக்கு என்ன, அவங்களுக்கான திட்டத்தெல்லாம் நிறுத்தணுங்கிறவங்க இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கிறாங்க. ஸோ இதைத்தான் இது உணர்த்துகிறது என்று நான் நினைக்கிறேன்.
சார், கடந்த வாரம் மாநகராட்சி கூட்டத்தில் வந்து தெற்கு மாவட்ட மாமன்ற உறுப்பினர் மட்டும் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க இந்த கோரிக்கைக்காக.
சார், நேற்று ஒரு எஸ்எஸ்ஐ, நேற்று எஸ்எஸ்ஐ ஒருத்தர்
இல்லை, பொதுவாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர்ங்கிற முறையிலும் அதே போன்று எங்கள் பகுதியை சார்ந்திருக்கின்ற அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற ஒரு 3 மாமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து ஏற்கனவே வந்து அதுக்கான எதிர்ப்பையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க சொல்கிறது வந்து இல்லை, கழிவுப் பொருட்கள்லாம் நம்ம வந்து மறுசுழற்சி செஞ்சு அதை செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய அந்த திட்டம் வந்து நல்ல திட்டம் தான், நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் தான். ஆனால் தொகுதி உள்ளன்று வரும்பொழுது பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கின்ற மக்கள்லாம் பாதிக்கணும். 2016லேருந்தே நான் வந்து அங்கே வந்து எம்எல்ஏவாக இருக்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு கோடை காலத்திலும் அங்கே வந்து நெருப்பு பற்றி எரியதாக இருந்தாலும் அந்த வாடை மூலமாக பக்கத்தில் இருக்கின்ற மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிலாம் இருக்குது. அது ஒரு வேறு இடத்துல நீங்கள் வச்சுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஏற்கனவே அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாமன்ற உறுப்பினர்கள் ட்ரிபிள் கே கார்த்தியாக இருந்தாலும் அல்லது எங்களுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற சுரேஷாக இருந்தாலும் நம்மளை மண்டல குழுவுடைய தலைவர் மதிவாணன் அவர்கள் ஏற்கனவே அதுக்கான எதிர்ப்புகளையும் அங்கே வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அன்றைக்கி சொன்னதின் அடிப்படையில் அது துறையை சார்ந்திருக்க அண்ணன் அவர்களும் அது சார்ந்து இனி அது அந்த பணி தொடராது என்கின்ற அந்த உத்தரவாதத்தையும் வழங்கி
சார், நேற்று எஸ்எஸ்ஐ வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காரு. இன்றைக்கி அது தொடர்ந்து என்கவுண்டரும் நடந்திருக்கு. இது எதனால இது மாதிரி நடக்குது சார்?
இது வந்து ஒரு குடும்பத்தில் நடந்தக்கூடிய ஒரு 2 பிரச்சனை, அதை வந்து தீர்த்து வைக்க வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தை நல்ல ஆஃபீஸர் ஆக்சுவலாக அங்கே போகும்போது அங்கே நடந்த தகராறின் காரணமாக இது நடந்ததாக சொல்கிறாங்க. இருந்தாலும் இது வழக்கு விசாரணைலாம் இருக்கும்போது அது சார்ந்து முழுமையாக தெரியாமல் நம்ம கருத்து சொல்வது சரியாக இருக்காது என்று தான் நினைக்கிறேன்.
என்கவுண்டர் தான் தீர்வா சார்?
இல்லை, நான் என்கவுண்டர் இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும். இப்போ தான் வரேன். இங்கே நான் நாகப்பட்டினத்தில் 7 மணிக்கு கிளம்புனேன். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, நான் நியூஸை பார்த்து நான் சொல்கிறேன். Thank you.
செய்தி தொகுப்பாளர் கிருத்திகா.